Welcome to Kavya's kitchen. இன்றைக்கி தக்காளி சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உளுந்து கொஞ்சம் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல், கட் பண்ணி வச்ச வெங்காயம், பூண்டு போட்டு வதக்குங்க. தக்காளி உப்பு போட்டு வதக்கி விடுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக துருவி வச்ச தேங்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. தக்காளி சட்னி ரெடி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.